3, 2, 1.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் 6. பிண விருந்திட்டேனா கண்டாகர்ணனை போலே அப்படின்னு ராமானுஜரை பார்த்து இந்த பெண் பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தாள். கண்டாகர்ணன் ஒரு பிசாசு. அந்த பிசாசு பிணத்தைத்தான் சாப்பிடும். சிறந்த சிவபக்தியுடையது அந்த பிசாசு. ஆனால் அதற்கு நாராயணனை பிடிக்காது. எதுக்கு? பிசாசுக்கு நாராயணனை பிடிக்காது. அதனால் போகுமிடமெல்லாம் காதில் மணியை கட்டி கொண்டு போகும். மணிக்கும் நாராயணனுக்கும் என்ன சம்பந்தம் குழந்தாய் என்று ராமானுஜர் கேட்க, அதற்கு சுட்டி பெண் பதில் சொல்கிறாள். சொல்கிறேன் சாமி என்று தொடர்ந்தாள். கண்டா என்றால் மணி என்று பொருள், கர்ணம் என்றால் காது என்று பொருள். மணி கட்டிய காதையுடைய பிசாசு. கண்டா கர்ணன் என்றால் மணி கட்டிய காதையுடைய பிசாசு என்று பொருள். அதனால் அதற்கு பெயர் கண்டா கர்ணன் என்று எல்லாரும் அழைத்தார்கள். நடக்கும்போது காதில் தொங்கவிட்ட மணி டங் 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 என்று சத்தம் போடும். அப்போது யாராவது நாராயணா என்று சொன்னால் அதன் காதில் அது விழாது அல்லவா? பல காலம் இது பிசாசாக இருந்து அழுத்து விட்டது. எதுக்கு? கண்டாகர்ணனுக்கு அழுத்து விட்டது. ஒரு நாள் சிவபெருமானிடம், ஐயனே, எனக்கு இந்த பிசாசு வாழ்க்கை போதும், எனக்கு வைகுண்டம் போக வேண்டும் என்று கேட்டது. எது? இந்த கண்டாகர்ணன் பிசாசு சிவபெருமானிடம் கேட்டது. இந்த பிசாசு வாழ்க்கை எனக்கு போதும், வேண்டாம், நான் வைகுண்டம் போகணும் அப்படின்னு சிவபெருமானை பார்த்து கேட்டது. அதற்கு சிவன் என்ன சொன்னாரு? பிசாசே, உன்னை வைகுண்டம் அனுப்பும் சக்தி என்னிடம் இல்லை.
நீ கேட்கும் வரத்தை தரக்கூடிய சக்தி என்னிடம் கிடையாது. நாராயணன் ஒருவனுக்குத்தான் அந்த சக்தி உண்டு. யாரு? நாராயணனை கேட்டீங்கன்னா உன்னை வைகுண்டம் அனுப்புவார் அவர். அந்த சக்தி அவர்கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட அந்த சக்தி கிடையாது. அவரே தான் அதை கொடுக்க முடியும், வைகுண்டம் போற வழியை அவர்தான் தர முடியும் என்று சொல்ல, அதற்கு அந்த பிசாசு என்ன பண்ணுச்சு, அப்படி என்றால் நீங்கள் தான் அதற்கும் ஒரு வழி கூற வேண்டும் அப்படின்னு சிவபெருமானை பார்த்து கேட்டது அந்த கண்டாகர்ணன் பிசாசு. சிவபெருமான் என்ன சொன்னாரு, நீ ஒரு காரியம் செய், நாராயணன் இப்போது பூமியில் கிருஷ்ணராக அவதாரம் செய்துள்ளார். யாரு? நாராயணன் இப்போது கிருஷ்ணனாக அவதாரம் செய்துள்ளார். என்னை பெருமைப்படுத்த வேண்டும் என்று கிருஷ்ணனிடம் நான் முன்பு அவரிடம் வேண்டியிருந்தேன். அதனால் கிருஷ்ணர் என்னிடம் பிள்ளை வர வேண்டி இங்கே வருவார். அவர் வரும் சமயம் நீ அவரை வணங்கி வைகுண்டம் போக வேண்டும் என்று கேள், அவர் தருவார் என்றார் சிவபெருமான். கண்டாகர்ணனுக்கு ஒரே சந்தோஷம், ஆனந்தம். காதில் இருக்கும் மணியை கழட்டி தூர எறிந்து விட்டான் அந்த கண்டாகர்ணன். கண்ணனையே நினைத்து வழியில் காத்து கொண்டு தவம் இருந்தார். சிவபெருமான் சொல்லியது போல அவ்வழியே கண்ணன் வரும்போது ஆனந்தப்பட்டு சேவித்து, யாரு கண்ணனை இந்த கண்டாகர்ணன் பிசாசு சேவிக்குது. சேவித்து வந்திருக்கும் விருந்தாளி, வந்திருப்பது கண்ணன் வந்து ஒரு விருந்தாளி, அதனால முதலில் அவருக்கு ஒரு உபச்சாரம் செய்ய வேண்டும் என்று நினைத்து இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்து முட்டும் பார்த்தது. வந்தவருக்கு எதனா கொடுக்கணும் இல்லையா? சாப்பிட்றதுக்கு வந்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி கொடுப்போம். சாப்பிட்றீங்களா, தோசை சாப்பிட்றீங்களா, இட்லி சாப்பிட்றீங்களா, சாப்பாடு சாப்பிட்றீங்களா கேட்பேன் இல்லையா? அந்த மாதிரி இந்த கண்டாகர்ணன் பிசாசு என்ன பண்ணி வந்து இந்த கண்ணனுக்கு ஏதாவது தர வேண்டும் என அங்கும் இங்கும் சுத்தி பார்த்தது. அங்கே ஒரு முனிவர் வந்து தவத்தில் இருந்தார். உடனே தான் வைத்திருந்த ஒரு சூலத்தால் அந்த முனிவரை குத்தி கொன்று அந்த பிணத்தை கொண்டு வந்து கண்ணனிடம் கொடுத்து, கண்ணா இதை உணவாக ஏற்றுக்கொள் என்று அன்புடன் கொடுத்துவிட்டு அதற்கு பிரதிபலனாக எனக்கு வைகுண்டம் போக வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய் என்று கேட்டான் கண்டாகர்ணன். அந்த பிசாசின் அன்பை பார்த்து சந்தோஷப்பட்ட கண்ணன் சரி தருகிறேன் என்றார். இந்த பிசாசின் அன்பை பார்த்து சந்தோஷப்பட்ட கண்ணன் சரி தருகிறேன் என்றான். கண்டாகர்ணன் விடவில்லை. எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், அவனுக்கும் வைகுண்டம் போக வேண்டும் என்று ஆசை உள்ளது, அவனுக்கும் இந்த வைகுண்டம் போவதற்கு வழி செய்ய வேண்டும் என்று கேட்டான் அந்த கண்டாகர்ணன். அதற்கும் கண்ணன் சரி என்று பதிலளித்தார். ராமானுஜர் என்ன பண்ணாரு, பிள்ளாய், கண்ணனுக்கு விருந்து படைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அப்பாவியான முனிவரை பிசாசு கொன்று அதை படையலிட்டு அந்த கண்ணனுக்கு தருவது எப்படி தகும்? ஒரு முனிவரை போய் பலியிட்டு அதை போய் கண்ணனுக்கு கொடுத்தா கண்ணன் ஏத்துக்குவாரா அப்படின்னு ராமானுஜர் கேட்டார். அதற்கு அந்த குட்டி பெண் சொல்றா, நாம் என்ன உணவு சாப்பிடுகிறோமோ அதேதான் பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்வோம், அதை தான் நைவேத்தியம் செய்யணும், அதை தான் செய்யலாம். ஆனா அன்புடன் கொடுக்க வேண்டும். அதை எந்த உபகாரமாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் நாம் சாப்பிடும் உணவைத்தான் அதை அன்போடு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். பிசாசின் உணவு மனிதர்களை அடித்து சாப்பிடுவது தானே, பிசாசின் உணவு மனிதர்களை அடித்து சாப்பிடுவது தானே என்று சொன்னாள் அந்த பெண் பிள்ளை. ராமானுஜர் சிரித்து கொண்டே, என்ன அபார ஞானம் உன்னிடம் இருக்கிறது, திருமங்கை ஆழ்வாரை போலே என்றார் ராமானுஜர். உடனே அந்த பெண், சாமி, திருமங்கை ஆழ்வார் என்ன சொல்லி இருக்கிறார் என்று கூற முடியுமா என்று கேட்டாள் அவள். உனக்கு சொல்லாமலா? நான் உனக்கு சொல்லாமல் யாருக்கு சொல்ல போகிறேன் என்று ராமானுஜர் சொல்ல ஆரம்பித்தார். சிங்கவேல் குன்றம் என்ற ஒரு இடத்துக்கு சிங்கங்கள் அங்கே இருக்கும் யானையை அடித்து அவற்றின் தந்தங்களை மாமிசத்தையும் படையல் இடுகின்றன என்று பாடுகிறார். யாரு? திருமங்கை ஆழ்வார். சிங்கத்தின் குணம் யானையை அடித்து உண்பது, அதுபோல பிசாசின் குணம் மனிதர்களை அடித்து உண்பது. சாமி, ஆசையுடன் படையலிட்ட கண்டாகர்ணன் பக்தி போல் என்னுடைய பக்தி இல்லையே, அதனால்தான் நான் கிளம்புகிறேன் என்று அந்த சின்ன பெண் ராமானுஜரிடம் சொன்னாள். தாயே, திரும்பவும் ஆரம்பித்து விட்டாயா? என்னுடன் வா, திருக்கோளூர் போகலாம்.
தாய்க்குலம் செய்தேனோ அனுசூயை போல என்று மீண்டும் ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். உடையவர் சிரித்துக்கொண்டு, அடுத்த கதையா என்றார் புன்னகையுடன். இது என்ன இன்னொரு கதையா? நிறைய கதை வைத்துள்ளாய் போல இருக்கே. பேஷ் பேஷ், சொல்லு பார்க்கலாம் என்றார். ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் நாளை அந்த கதையை கேட்போமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.